ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பொல்லாரின் வழியோ அழிவை தரும்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நேற்று தான் நாம் திருநீற்று புதனை சிறப்பித்தோம். இன்று தவக்காலத்தின் இரண்டாம் நாள். நமக்கு ஒரு மாபெரும் அழைப்பை திருப்பாடல் ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார். இன்று நம்முடைய தியானத்திற்கு திருப்பாடல் 1, 6 வசனங்களே கொண்ட ஒரு அற்புதமான உன்னதமான திருப்பாடல் என்றால் அது மிகையாகாது. பிரியமானவர்களே, நாம் பேறு பெற்றவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் இந்த தவக்காலத்தின் இரண்டாம் நாள் நமக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றார். பேறு பெற்றவர்களா, நீதிமான்களா, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா? ஆம், அப்படிப்பட்ட நபர்கள் ஒரு 3 காரியங்களை நமக்கு வலியுறுத்துகிறார். நிற்காதே, நடக்காதே, உட்காராதே. தீயோரிடம் இந்த 3 பழக்க வழக்கங்களையும் நீ வைத்துக் கொள்ளாதே. நீர் நீதிமானாக, உண்மையுள்ளவராக, கடவுளுக்கு கீழ்ப்படிந்த நபராக, இறை வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய நபராக நீர் வாழ வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் தவக்காலத்துல மீண்டும் நமக்கு நினைவூட்டுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல நாம் மற்றவர்கள் சொல்வதையும் மற்றவர்கள் வழிகாட்டுவதையும் மற்றவர்களோடு உட்கார்ந்து பேசுவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் சிறப்பான விதத்தில் கெட்டவர்கள் அல்லது எதிர்மறை சக்தி கொண்டவர்கள், தீயவர்கள், பாவத்தை ஒரு பொருட்டாக நினைக்காதவர்கள், பெரிய பெரிய காரியங்கள் செய்தாலும் அது அவர்களுக்கு குற்ற உணர்வு ஏற்படுத்தாத நபர்கள் கூட நம் வாழ்க்கையிலே நம்ம மத்தியிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களோடு உன்னுடைய உறவை முறித்துக்கொள்.
உன்னுடைய பழக்க வழக்கத்தை நிறுத்திக்கொள். ஏனென்றால் நீ தேவனுடைய பிள்ளை. அப்படிப்பட்ட நபரை எப்படி ஆசீர்வதிப்பேன் என்பதை மூன்றாவது வசனத்துல தெள்ள தெளிவாக திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நினைவூட்டுகிறார். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம்போல் இருப்பார், பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவர் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு பிரியமான ஆண்டவருக்கு உகந்த நபர்களாக வாழ்கின்ற போது தக்க காலத்துல நாம் கனிதரக்கூடிய மரத்தை போலவும், அதுவும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல பசுமையாகவும் எப்போதும் எல்லா விதமான ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக மட்டுமே வாழ முடியும். ஆகையால் இந்த தவக்காலத்துல இரண்டாம் நாளிலே நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வோம். யாரோடு உட்கார்ந்து உறவாடக்கூடாதோ அப்படிப்பட்ட அந்த எதிர்மறை சக்திகள் அல்லது தீயதையே நினைக்கக்கூடிய, தீயதையே பேசக்கூடிய, எப்போது பார்த்தாலும் விளங்காது, உருப்படாது, தேராது, மோசம், நேரம் சரியில்லை, அல்லது இப்போது கிரகம் சரியில்லை, டைம் சரியில்லை என்று பேசக்கூடிய நபர்களோடு தேவனுடைய பிள்ளையாய் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இன்னும் விழிப்பாய் இருக்க வேண்டும், இன்னும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உறவு நமக்கு தேவையில்லை. எப்போதும் நம்மை வளர்த்த இருக்கக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்கள் கொண்ட மக்களோடு நாம் பழக வேண்டும், பேச வேண்டும், நடக்க வேண்டும், உட்கார்ந்து பேச வேண்டும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கெட்டவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், அவர்களுக்கு எப்படிப்பட்ட அழிவு கிடைக்கும் என்பதை ஐந்தாவது ஆறாவது வசனத்துல தெள்ளந்தெளிவாக திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். அவர்கள் பதுர போல, அதாவது ஒன்றுக்கும் ஆகாத ஒரு நபர்களைப் போல அவர்கள் மாறிவிடுவார்கள். அவர்கள் குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாம், வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கலாம், அல்லது வேறு விதத்துல வாழலாம். ஆனால் அத்தனையும் ஒரு நாள் மாறி போய்விடும், அத்தனையும் மறைந்து போய்விடும். ஆகையால் நீ என்னுடைய பிள்ளை, நீ இன்னும் வளம் பெற்ற அந்த நீரோடையில் நடப்பட்ட அந்த மரத்தை போல நீ எப்போதும் கனிதர வேண்டும். அதுவும் குறித்த காலத்தில் நீ கனிதர வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ வேண்டும். அதற்கு என்னுடைய சிந்தனையில, என்னுடைய நினைப்பில் நீ வாழ வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய நாளில நாம் அப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த தவ காலத்திற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். இந்த தவ காலத்துல நாங்க யாரோடு நடக்கணும், யாரோடு நிற்கணும், யாரோடு உட்கார்ந்து பேசணும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நீர் எங்களுக்கு கற்பித்திருக்கின்றீர். ஒருபோதும் தீய சக்திகளோடும் தீய எண்ணம் கொண்டவர்களோடும் பழகாது, பேசாது, உறவு கொள்ளாது உம்மை மட்டும் பற்றி கொண்டு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமேன்.